என்னம்மா எதுவும் பேச மாட்டீங்க, என்ன ஆச்சு?
பின்ன என்ன கார்த்திக், வந்ததும் பிரச்சனைகளா இருந்தது. சரி, இப்பதான் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆச்சு. இருப்பேன்னு பார்த்தா உடனே ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்றியே.
அம்மா ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா. எனக்கும் அங்கே வேலைலாம் இருக்குல்ல, ஆஃபீஸ் ஒர்க் இருக்கு, ஒர்க் ப்ரெஷர் வேற இருக்கு.
ம், சாருக்கு என்ன வேலை இருக்கு தெரிஞ்சுக்கலாமா அம்மா?
<laughs> நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லைம்மா.
ம், தெரியும் தெரியும்ப்பா, நாங்களும் உங்க வயசெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கோம். சரி சரி, அந்த பொண்ணு அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாள் உனக்காக. சரி சரி, நீ போயிட்டு வா.
நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே, தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் தோழி நீயே.
ம், போதும்டா அம்மாக்கு ஐஸ் வச்சதெல்லாம். ம், இப்ப கிளம்பியே தீர போற அதானே?
ம், ஆமாம்மா, என் செல்லம்மால. ம், புரிஞ்சுக்கோ.
ம், பாத்துடா, என் மருமக வந்த உடனே அம்மாவை மறந்துடாத.
<laughs> அப்படிலாம் மறப்பேனாம்மா, நீதாம்மா முதல்ல.
சரிப்பா கார்த்திக், நீ ஊருக்கு போயிட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணணும். டெய்லியும் ஃபோன் பண்ணு, கரெக்டாக வேலை வேலைக்கு சாப்பிடு, உடம்ப பார்த்துக்கோடா.
ம், அதெல்லாம் நீங்கள் சொல்லணுமாம்மா? இதெல்லாம் உங்கள் கண்டிஷன்ஸ் ஆச்சு. இதெல்லாம் நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணுமே. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன், கவலையே படாதீங்கம்மா.
ம், சரிப்பா, நல்லா பேச கத்துக்கிட்டேன். யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்னு தான் தெரியல. என் பையன் கார்த்திக் தானா இதுன்னு நானே கேட்குற அளவுக்கு வச்சுக்கிட்டடா நீனு. அந்த அளவுக்கு இப்பெல்லாம் பேசுற. ம், ரொம்ப மாறிட்ட கார்த்திக்.
ம், ஆமாம்மா, மாத்திட்டா என்ன பண்ணுறது?
ம் ம் அம்மாக்கு சரியா கேட்கல.
ம், போங்கம்மா, எப்போ பார்த்தாலும் கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கீங்க. பையனுக்கும் வெக்கம் வரும்ல.
டேய் கார்த்திக், நீதானா இது?
என்னம்மா?
ம், இல்லடா, உம்முன்னு ஊறுகாய் ஜாடி மாதிரி சுத்திக்கிட்டு வருவியே, இப்ப கலகலன்னு சிரிக்கிற, நல்லா பேசுற. ம், என் மருமக நல்லா இருக்கட்டும் உன்னை மாத்துனதுக்கு.
ம், all credits goes to your மருமகள்.
ம், சரி சரி கார்த்திக், அந்த பொண்ணு பேர் என்ன? என்கிட்ட சொல்லவே இல்லை.
ம், இப்போ சொல்ல மாட்டேம்மா, அதுக்குன்னு டைம் வரும், அப்போ சொல்கிறேன். அது வரைக்கும் சஸ்பென்ஸ், ஓகே?
என்ன கார்த்திக், அம்மா கிட்டே சஸ்பென்ஸா?
ம், அம்மா கிட்ட தான் சஸ்பென்ஸ். அப்போ தான் சர்ப்ரைஸாக இருக்கும்மா உங்களுக்கு. இப்போவே சொல்லிட்டா எல்லாமே எப்படி? அதுவும் இல்லாமல் இப்போ நான் சொன்னேன்னா நீங்கள் அமிர்தாக்கா கிட்ட சொல்லிடுவீங்க. அமிர்தாக்கா அவங்களே கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இப்போ சொல்ல மாட்டேன்.
ம், சரிடா. சரி, என்கிட்ட சொல்ல வேணாம். அமிர்தா கண்டுபிடிச்சவனே என்கிட்ட எப்படியும் சொல்லிடுவா, அப்ப பாத்துக்கிறேன்.
ம், பார்த்துக்கோங்க.
என்னம்மா சடனாக சைலண்ட் ஆயிட்டீங்க, என்னாச்சு?
ம் இல்லை கார்த்திக், யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ மது வீட்டிலேருந்து வேற வருவாங்களே, அவங்க கிட்ட என்ன பேசுறது, எதனா பேச போய் பிரச்சனை ஆயிடுமோன்னு பயமா இருக்கு கார்த்திக்.
அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் நைட் ட்ரெயினுக்கு தான் கிளம்புறேன். மது வீட்டில் வரும்போது நானும் இருப்பேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நானும் சேர்ந்து பேசுகிறேன்.
ம் வேண்டாப்பா கார்த்திக், நீ வராத, நாங்களே பேசிக்கிறோம். நீ எதனா பேச போய் பிரச்சனை பெருசாயிடுச்சுன்னா?
அம்மா அப்படிலாம் நான் பேச மாட்டேன், நார்மலாக சாஃப்டாக தான் பேசுவேன், போதுங்களா?
ம் பார்க்கலாம்ப்பா. சரி கார்த்திக், நீ போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு. அவங்க வந்தோடனே நான் கூப்பிடுறேன், சரியா?
ம் சரிங்கம்மா. இப்படி உம்முன்னு இருக்காதீங்க, சிரிங்க, ஓகேவா? எங்கள் அம்மா எப்பவுமே சிரிச்சுட்டே இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
போடா.
ம் வனஜா, நீ சிரிச்சாதான் அழகா இருக்க.
ம் பேர் சொல்லி கூப்பிடுறான் பாரு அம்மாவை. ம் பிச்சிடுறேன் உன்னை.
ம் எங்க அம்மாவை நான் கூப்பிடுறேன், உனக்கு வேணும்னா நீ போய் உங்க அம்மாவை கூப்பிட்டுக்க.
ம் நீ பேசிட்டே இருந்தா பேசிட்டே தான்டா இருப்ப. அப்புறம் நாளைக்கெல்லாம் நான் தான்டா ஃபீல் பண்ணணும். நீ ஊருக்கு போயிட்டேன்னு நினைச்சி. போ போ, ரொம்ப எங்களை ஏங்க விடாத. சரி போய் தூங்கி ரெஸ்ட் எடுப்போம்.
ஏய் குதிரவாலு நில்லு.
ம் என்ன குதிரவாலு குதிரவாலு சொல்றீங்க?
ஏன் குதிரவாலு சொன்னா பிடிக்கலையோ?
ம் அப்படிலாம் இல்லை, பிடிச்சிருக்கு. ஆனாலும் என் பேர் சொல்லி கூப்பிடுங்க.
ம் சரி சரி, எனக்கு குதிரவாலுன்னு கூப்பிடதான் பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு எப்படி கூப்பிடணுமோ அப்படியே கூப்பிடுங்க.
ம் சரி குதிரவாலு, நீ பாட்டில் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்து போயிட்டே இருக்க.
வேற என்ன டைம் ஆகுது இல்லைங்க, அம்மா தேடுவாங்கல்ல.
ம் நீங்கள் வீட்டுக்கு போயிடுவீங்க, நாங்கள் தான் ஏங்கி கிடக்கணும்.
ம் என்ன சொல்லுங்க.
இரு ரித்து, நான் மறுபடியும் உன்னை எப்போ பார்க்கறது? உங்கள் வீட்டுக்கு நான் சும்மா சும்மா வர முடியாதுல்ல. அப்புறம் சுமதி அக்காவும் ஆன்ட்டி எதனா நினைப்பாங்கல்ல.
ம் எனக்கும் தெரியும், நானும் யோசிச்சேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் டெய்லி நிம்மி வீட்டுக்கு வரேன்.
டெய்லியும் எங்கம்மா வருவ? இன்னொரு பத்து நாள் இருப்பியா?
ம் பத்து நாள் இருப்பேங்க. ஏன் பத்து நாள் மட்டும் சொல்றீங்க? பத்து நாள் இருப்பேன்.
ம் ஏய் குதிரவாலு, நல்லா பேசுகிற. நான் உன்னை டெய்லியும் பார்க்கணும் குதிரவாலு. நீ அத்தை வீட்டுக்கு வரேன்னா நான் அத்தை வீட்டில் வச்சு உங்ககிட்ட நிறைய பேச முடியாதுல்ல. இன்னைக்கு அத்தை இல்லை, அதனால பேசிட்டோம். டெய்லியும் அப்படி இருக்காதுல்ல.
ம் ஆமாங்க, என்ன பண்ணலாம்?
ம் நீ எதனா ஒரு பொய் சொல்லிட்டு வெளியில வா, நான் உன்னை பார்க்கணும். வெளியில வந்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, நான் வரேன். நீ எங்கே இருக்கேன்னு சொல்லி உடனே வந்துடுவேன். இல்லை உன்னை எங்கேருந்து கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்.
ம் சரிங்க, நாளைக்கு முதல்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ட்ரையெல்லாம் இல்லை, வர. நீ வெளியில வர, என் கூட வந்தே ஆகணும்.
என்ன உங்களுக்கு ஆஃபீஸ் இல்லையா?
ஆஃபீஸ்லாம் இருக்கு, நாளைக்கு கார்த்திக் வந்துடுவான். அந்த தைரியத்தில் தான் நீங்கள் உன்னை நாளைக்கு வான்னு சொன்னேன்.
ஓ, அனன்யாவோட ஆள் வராங்களா?
குதிரவாலு.
என்ன சிரிக்கிறீங்க?
ம் சரி, கார்த்திக் அனன்யாவோட ஆளு, அப்ப நான் யாரு?
ம் நீங்க இந்த குதிரவாலோட ஆளு.
அப்பாடா குதிரவாலு, இப்போவாது புரிஞ்சுக்கிட்டியே, ரொம்ப சந்தோஷம்.
ஆ போங்க, சும்மா அதையே சொல்லாதீங்க, தெரியாம ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு.
சும்மா விளையாடணும் குதிரவாலு. சரி, நாளைக்கு கண்டிப்பா நம்ம வெளியில போறோம்.
ம் கண்டிப்பா போலாம். நான் எதனா சொல்லிட்டு வெளியில வரேன்.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
ம் சொல்லு குதிரவாலு, என்ன கணச்செல்லாம் காட்டுற?
ம் எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். நாளைக்கு பார்க்கலாம், சரியா? பாய்.
ம் பை குதிரவாலு. ஃபோன் பண்ணுறேன் நைட்டு, கண்டிப்பாக பிக் பண்ணு, ஓகேவா?
ம் நான் கண்டிப்பா பிக் பண்ணுவேன், நீங்க கண்டிப்பா பண்ணுங்க.
ம் சரிங்க மேடம், நீங்கள் ஆணையிட்டால் நான் செய்து முடிப்பேன்.
ம் பார்க்கலாம்.
என்னப்பா கார்த்திக், இன்னைக்கு நைட்டே ஊருக்கு கிளம்புறியாமே, அம்மா சொன்னா?
ம் ஆமாப்பா, ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் அப்படி இப்படியே இருக்குது. எல்லாமே பெண்டிங்கில் விட்டுட்டு தான் வந்திருக்கேன். அரவிந்தை தான் பார்க்க சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ அரவிந்த் கால் பண்ணான், அதான் கிளம்புறேன்ப்பா.
ம் ஆமாங்க, அரவிந்த் கால் பண்ணியிருக்கிறான். அதனால நம்ம பையன் கால் இங்க நிக்காது, ஊருக்கு போயே ஆகணும். அதானப்பா கார்த்திக்?
அம்மா.
ம் நீ சொன்னதானப்பா சொன்ன அப்பா கிட்ட.
என்ன அம்மாக்கும் பிள்ளைக்கும் ஏதோ சீக்ரெட் ஓடுது போல இருக்கே, இந்த அப்பாவும் தெரிஞ்சுக்கலாமா?
ஐயோப்பா, அம்மா எதோ கிண்டல் பண்ணுறாங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் ஆமாங்க, ஒண்ணுமே இல்லை.
ம் அம்மா, இன்னைக்கு நீங்கள் என்ன ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் நீங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா ரெண்டு பேரும் சேர்ந்து என்னதான் ஒரு வழி பண்ணிடுவீங்க போல இருக்கு.
சே சே அப்பா, அப்படிலாம் எதுவும் இல்லைப்பா. அம்மா நான் ஊருக்கு கிளம்புறேன் இல்லைங்களா, அதுக்காக என்ன இப்படி பேசிட்டு இருக்காங்க.
அதான் அம்மா சொல்றா இல்ல கார்த்திக், இன்னும் ஒரு ஒன் வீக் இருந்துட்டு போக வேண்டியது தானே?
அது இல்லைப்பா, அதான் சொன்னேனேப்பா, ஆஃபீஸ் ஒர்க்கு ஹெவியாக இருக்குது, உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா?
அண்ணா.
ஆ வா மீனா, வா சுந்தரம். ஆ எப்படி இருக்கீங்க மச்சான்? ம் எனக்கு என்ன மச்சான், நான் நல்லாவே இருக்கேன்.
என்ன அண்ணி, எப்படி இருக்கீங்க? வந்தவங்கள வாங்கன்னு கூட கூப்பிட மாட்டீங்க? அப்படிலாம் இல்ல மீனா, வா வா உட்காரு. சுந்தரம்.
ஆ சொல்லுங்கம்மா.
சுந்தரம், வந்தவங்களுக்குலாம் காஃபி எடுத்துட்டு மதுவை நாங்க கூப்பிட்டேன்னு சொல்லி கூப்பிட்டு விடுங்க.
ஆ சரிங்கம்மா.
என்னப்பா கார்த்திக், நல்லா இருக்கியா? என்ன வந்ததுல இருந்து எங்ககிட்ட எதுவும் பேசவே மாட்டே?
ம் அப்படிலாம் எதுவும் இல்லை ஆண்டி, நல்லா இருக்கேன்.
என்னப்பா கார்த்திக், என்ன என்ன சொல்றா மது?
அதை நீங்கள் அவகிட்ட தான் கேட்கணும்.
என்ன மச்சான், கார்த்திக் எதுவும் சொல்லலையா நீங்க? நான் கார்த்திக் எல்லாம் சொல்லிட்டேன், உங்ககிட்ட தான் பேசணும். என்ன மச்சான், நம்ம ஏற்கனவே பேசுனது தானே, இனி என்ன புதுசா இருக்கு பேசுறதுக்கு? சுந்தரம், நம்ம பேசுனதுல எதுவும் இனி நடக்காது, நடக்க போறதும் இல்லை. என்ன மச்சான், ஏதோ புதுசா பீடிகெல்லாம் போடுறீங்க, என்ன பேசுறீங்க, புரிஞ்சு பேசுறீங்களா?
அங்கிள், கொஞ்சம் சத்தம் போடாம பொறுமையாக பேசுங்க அப்பா கிட்ட.
என்ன கார்த்திக், என்ன பேசுறீங்க நீங்க எல்லாரும்? எனக்கு புரியல. ஏ hi mom, hi dad. What mom, why so angry?
மது, உனக்கு இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமா தெரியாதா? ஏன் மாம், என்னாச்சு? உங்க அங்கிள் இப்ப ஏதோ புதுசா பேசுறாரு, என்னன்னு நீயே கேளு. What happen uncle? என்னாச்சு, என்ன நடக்குதுங்க?
மது, நான் சொல்றத கொஞ்சம் நிதானமா கேளு.
என்ன அங்கிள், என்ன கேட்கணும்?
உனக்கும் கார்த்திக்கும் மேரேஜ்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? அது கிடையாது, கேன்சல்.
ஓ, நெக்ஸ்ட் மந்த் இல்லைன்றீங்களா அங்கிள்? ஓகே, அப்ப தள்ளி கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல.
நோ மது, மேரேஜே கேன்சல். கார்த்திக்கு உன்னை கட்டிக்க இஷ்டம் இல்லைன்ட்டான்.
What uncle, என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சு பேசுறீங்களா?
மது, கொஞ்சம் ரெஸ்பெக்டோட பேசு. வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசாத. அவங்க என் அப்பா.
என்ன கார்த்திக் மாமா, இவ்வளவு உங்க வேலை தானா?
ம் ஆமா.
மது, இங்க பாருமா, தேவையில்லாத பேச்செல்லாம் வேணாம். கார்த்திக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டான். ஸோ மீனா, சுந்தரம், நீங்க மதுக்கு வெளியில பாருங்க. என்ன மச்சான், வார்த்தைகள்லாம் வேற மாதிரி இருக்கு. நம்ம பேசுனதெல்லாம் மறந்துட்டீங்களோ?
இங்க பாருங்க தம்பி, எங்க பையன் கார்த்திக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டான். பிடிக்காத ஒரு கல்யாணத்தை அவனுக்கு நான் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணி வைக்க முடியாது. அவனுக்கு என்ன இஷ்டமோ அதை நாங்க பண்ண முடியும்.
அப்ப ஏன்க்கா மதுவுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே கார்த்திக் தான் கார்த்திக் தான் சொல்லி வளர்த்தோம் வளர்த்தீங்க?
இங்க பாருங்க தம்பி, அப்ப நம்ம பெரியவங்க ஏதோ பேசிட்டோம், அவ்வளவுதான். இப்ப இவங்க வளர்ந்துட்டாங்க, இவங்களுக்கு எது இஷ்டமோ அதானே பண்ண முடியும். அண்ணி, உங்களுக்கெல்லாம் பேச யார் ரைட்ஸ் கொடுத்தா?
அத்தை, உங்களுக்கே பேச ரைட்ஸ் இருக்கும்போது எங்க அம்மாவுக்கு பேச ரைட்ஸ் இல்லையா என்ன? வார்த்தைகளை பார்த்து பேசுங்க.
என்ன மச்சான், எல்லாரையும் பேச விட்டுட்டு நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களோ? இப்ப என்ன முடிவா சொல்றீங்க?
என்ன அங்கிள் மிரட்டுறீங்களா? எனக்கும் மிரட்ட தெரியும்.
கார்த்திக், நீ அமைதியா இரு, நான் பேசிக்கிறேன்.
ஆமாப்பா கார்த்திக், சொன்னா கேளு, கோவப்படாத, அமைதியா இருமா.
நான் அமைதியாக தான்ப்பா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா இவங்க பேசுறது தான் ஒன்றும் சரியில்லை.
என்ன நடக்குது இங்க? என்ன மச்சான், எல்லாரையும் பேச விட்டு நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க? நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தானே எனக்கு வாக்கு கொடுத்தீங்க. எனக்கு தெரியாது, வேலைக்கிழமை மணிக்கு நிச்சயதார்த்தம் நடந்தே ஆகணும். அடுத்த மாசம் கல்யாணம் நடந்தே தீரணும். இங்க பார் சுந்தரம், நான் ரொம்ப பொறுமையா சொல்லிட்டு இருக்கேன். நீ பேசுறது எதுவும் சரியில்லை. சொன்னா கேளு, இந்த கல்யாணம் வேண்டாம்.
என்ன நான் பேசுறீங்க? என் பொண்ணு ஆசைப்பட்டுட்டா. என் பொண்ணு ஆசைப்பட்டதை இது வரைக்கும் நாங்கள் அவ கேட்டது எதையும் நாங்கள் கொடுக்காம விட்டதே இல்லை. அப்படி இருக்கும்போது கார்த்திக்லாம் ஏமாத்திரம், அவனெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சே தீரணும்.
ஆமா, என் பொண்ணு இது வரைக்கும் ஆசைப்பட்டு ஒரு பொருளையும் நான் விட்டு வச்சது கிடையாது. அப்படி இருக்கும்போது கார்த்திகையா விட்டுடுவேன் நானு? அவன் தான் மாப்பிள்ளை எங்க வீட்டுக்கு.
உங்களுக்கெல்லாம் ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? இல்லை உங்க பொண்ணுக்கு தான் புரியலன்னு பார்த்தேன், உங்களுக்குமா புரியல? ச்சே.
இங்க பார் சுந்தரம், இவ்வளவு நேரம் நான் பொறுமையா பேசிட்டு இருந்தேன். உன் பொண்ணு ஆசைப்பட்டுட்டா ஆசைப்பட்டுட்டான்ற என் பையனுக்கு விருப்பம் இல்லை. என் பையனுக்கு விருப்பம் இல்லாதத உன் பொண்ணுக்காகலாம் நான் பண்ணி வைக்க முடியாது. உனக்கு எப்படி உன் பொண்ணு பெருசோ அது மாதிரி எனக்கு என் பையன் தான் பெருசு.
அங்கிள், நீங்க தான் அங்கிள் எனக்கு வாக்கு கொடுத்தீங்க. இப்ப நீங்களே மாத்தி பேசுறீங்களே, கரெக்டா?
இங்க பாருமா மது, நான் ரொம்ப நேரம் பொறுமையா தான் பேசிட்டு இருந்தேன். உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் தான் என் பொறுமையை இழக்க வச்சுட்டாங்க. இங்க பார், உன்னை கல்யாணம் பண்ணிக்க கார்த்திக் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டான். அப்படி இருக்கும்போது நான் அவனை எப்படி கட்டாயப்படுத்தி பண்ணி வைக்க முடியும்? அது தப்பு. உனக்கு எப்படி ஒரு பொருள் இஷ்டப்பட்டு உனக்கு வேணும்னு நீ நினைக்கிறியோ அந்த மாதிரி என் பையனுக்கு எந்த பொருள் இஷ்டப்படுறானோ அவ்வளோதான் நான் கட்டி வைக்க முடியும். அவனுக்கு உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டான். அதனால உன்னை அவனுக்கு கட்டி வைக்க முடியாது.
என்னன்னா எங்களை வர வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா?
இங்க பார் மீனா, நான் அசிங்கப்படுத்தல, நான் நான் பொறுமையா தான் சொன்னேன். ஆனா உங்களுக்கு தான் அந்த பொறுமை கிடையாது.
அண்ணா, இப்ப நீங்க என்னதான் முடிவா சொல்றீங்க?
நாங்க எங்க முடிவை எப்பயோ சொல்லிட்டோம். நீங்க தான் இன்னும் புரிஞ்சுக்காம இங்க நின்னுட்டு இருக்கீங்க.
ஆமா மீனா, எங்க முடிவு இதுதான். கார்த்திக்கை மதுவுக்கு கட்டி வைக்க மாட்டோம். நீ மதுக்கு வெளியில யாரையாவது பாத்துக்க.
இல்ல அங்கிள், ப்ளீஸ் அங்கிள், எனக்கு கார்த்திக் மாமாவை கல்யாணம் பண்ணி வைங்க. நீங்க தானே அங்கிள் சொன்னீங்க.
இங்க பார் மது, நீயும் எனக்கு பொண்ணு மாதிரி தான். உன் நல்லதுக்கு தான் சொல்றேன் நான். ஒருத்தவங்களை விருப்பம் இல்லாம கட்டாயப்படுத்தி நம்ம கல்யாணம் பண்ணி வச்சு அந்த வாழ்க்கை நல்லா வராது. உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ வேற யாரையாவது சொல்லு. அவங்களுக்கும் உன்னை பிடிச்சிருக்கான்னு பார்த்து அவங்களையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆனா கார்த்திக் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்.
நிறுத்துங்க, அதான் முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல. எனக்கு தெரியும் கார்த்திக் மாமாவை எப்படி நான் கல்யாணம் பண்ணணும்ன்ட்டு. இனிமே உங்களெல்லாம் நம்புறது வேஸ்ட். மா, டேட், வாங்க போலாம்.
மது.
ஏய் வாய மூடு, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன்.
ஏய் என்ன?
கார்த்திக் வேண்டாப்பா, அப்பா சொல்றல்ல, நிறுத்து. சேத்துல கள்ளத்தூக்கி அடிச்சா நம்ம மேலதான் செயற்படும். விட்டுரு.
ஹம், இந்த டயலாக்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. மாம், டேட், வாங்க போலாம். இங்க பார், உன்னை நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன்.
ஏய் சரிதான் போடி.
ஷிட்.
பாத்தீங்களாப்பா, இவங்களோட குணங்கள்லாம் இன்னைக்கு தெரிஞ்சிருக்குமே உங்களுக்கு.
ம் ஆமாப்பா கார்த்திக், தெரியாம உன்னை இவங்களோட கோத்து விட பார்த்துட்டேன். நல்ல வேளை நீயும் உங்க அம்மாவும் தான் என் கண்ணை திறந்தீங்க.
விடுங்கப்பா, இதோட நடந்ததெல்லாம் நடந்துச்சு, விட்டு தள்ளுங்க. இதோட நீங்க அவங்க கிட்ட எதுவும் பேசிக்காதீங்க, எதுவும் பிரச்சனையும் பண்ணிக்காதீங்க. அவங்க எதனா பண்ணாங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ம் சரிப்பா கார்த்திக்.
என்னப்பா அவ பேசுனதை நினைச்சு வருத்தப்படுறீங்களாப்பா?
<laughs> அப்படிலாம் இல்லப்பா, இப்பதான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா இவங்களோட உண்மை முகங்கள் இப்பதான் தெரிஞ்சது இல்லையா, அதை நினைச்சு சந்தோஷப்படுறேன், வருத்தம்லாம் படல.
ம் சரிப்பா, ஆ, பார்த்துக்கலாம். ஆ, அப்புறம் அப்பா, நம்ம பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் எதுவும் அங்கிள் கிட்ட இருக்கா?
ம் ஆமாப்பா, நம்ம கம்பெனி ஷேர்ஸ் எல்லாம் உங்க மாமா பேர்லயும் இருக்கு கொஞ்சம்.
ம் அப்போ அதை வச்சு எதனா ப்ராப்ளம் பண்ணால் பண்ணுவாங்கப்பா. எதனா என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. அடுத்த நிமிஷமே நான் வந்து இங்கே நிற்பேன்ப்பா.
<laughs> எனக்கு என் புள்ள கார்த்திக் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? கண்டிப்பா ஃபோன் பண்ணுவேன் கார்த்திக்.
ம் சூப்பர்ப்பா, கண்டிப்பாக பண்ணுங்க. ஓகேவா? நீங்கள் ஏம்மா இன்னும் உம்மன்னு இருக்கீங்க? அம்மா, நம்மளை பிடிச்ச ஏழரை போயிடுச்சுன்னு நினச்சி சந்தோஷமா இருங்க.
ம் கண்டிப்பா கார்த்திக். நானும் இவங்க இந்த அளவுக்குலாம் ப்ராப்ளம் பண்ணுவாங்கன்னு நினைச்சே பார்க்கல கார்த்திக். ஆனா இவங்களோட உண்மை ஃபேஸ் முகத்தை ரிவீல் பண்ணிட்டாங்க.
<laughs> கண்டிப்பாம்மா.
ஓகே கார்த்திக், உனக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆயிடும், நீ கிளம்பு. ஆ, ம், இந்த பிரச்சனைலாம் நீயும் மைண்ட்ல போட்டு ஓட்டிட்டு இருக்காத, சரியா? அங்க போயிட்டு ஆஃபீஸ் வரைக்கும் நிம்மதியா பாரு. அக்கா கூட நிம்மதியா இரு, ஓகேவா?
ம் ஷியோப்பா, கண்டிப்பா.